Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, விஜய் டிவியில் நியூ சீரியல் ஒன்று வரப்போகுது. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. விஜய் டிவியில் நியூ சீரியல் ஒன்று வரப்போகுது. இந்த சீரியல் அண்ணன் தங்கச்சி கதையை பேஸ் பண்ணி தான் வரப்போகுது அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இந்த சீரியலோட ப்ரோமோ கூட வந்துடுச்சு. இந்த ப்ரோமோ பார்க்கும்போது அண்ணன் தங்கச்சி பாசம் பயங்கரமாக இருக்கும். எப்போவுமே வந்துட்டு அண்ணனுக்கும் தங்கச்சிக்கும் உள்ள பாசத்தை தான் எடுத்து காட்டுற மாதிரியான கதை வரும். ஆனால் இந்த ஒரு சீரியலில் அண்ணனுக்கு அதிக பாசமும் தங்கச்சிக்கு அண்ணன் மேலே பாசமே இல்லாத மாதிரியான ஒரு ஸ்டோரி தான் வந்துட்டு கொடுக்க போகிறாங்க.
இந்த கதையில்
அண்ணனா சித்தார்த்து நடிக்கிறாங்க. இந்த சித்தார்த்துக்கு தங்கச்சி யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே ஃபேவரட்டான மௌனராகம் சீசன் 2ல் நடித்த தான் தங்கச்சியாக நடிக்க போகிறாங்க.
ஷில்பா
இந்த ஸ்டோரி எப்படி இருக்கும்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னென்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.